அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். மிக அருமையான கேள்வி, காலத்திற்கு ஏற்ற கேள்வி. நாம் ஏன் மதங்களை பின்பற்ற வேண்டும்? ஏன் இந்து மதம், ஏன் இஸ்லாம், ஏன் கிறிஸ்தவ மதம்? அனைத்து மதங்களிலும் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் பின்பற்றலாமே. ஆனால் எது நல்லது எது கெட்டது என்று தீர்மானிப்பது யார்? உதாரணத்திற்கு அமெரிக்காவில் குட்டைப்பாவாடை அணிவது வழக்கம். மேற்கத்திய நாடு, அது நாகரிகம். அங்கு இருப்பவர்களுக்கு குட்டைப்பாவாடை அணிவது நாகரிகமாக தெரிகிறது. அதுவே இங்கு சென்னையில் ஒரு பெண் குட்டைப்பாவாடை அணிந்து கொண்டு சென்றால் அதை அநாகரிகம் என்பீர்கள். நீங்களும் தான் சகோதரி, நீங்களும் அப்படித்தான் சொல்வீர்கள். ஆகவே அமெரிக்காவில் நாகரிகமாக தெரிவது இங்கு அநாகரிகமாக தெரிகிறது. சில வருடங்களுக்கு முன்பு நான் அமெரிக்கா சென்ற பொழுது ஒருவர் என்னை பார்த்து இந்திய பெண்கள் அநாகரிகமானவர்கள் என்றார். நான் அதிர்ச்சியாகி ஏன் என்றேன். ஏன் அப்படி சொன்னீர்கள் என்று கேட்டேன். புடவை கட்டும் பொழுது வயிற்று பகுதியை காட்டுகிறார்கள் என்று சொன்னார். ஆகவே அமெரிக்கர்களுக்கு வயிற்று பகுதியை காட்டுவது அநாகரிகமாக தெரிகிறது. ஆகவே யார் தீர்மானிப்பது? நீங்கள் சில முஸ்லிம் நாடுகளுக்கு சென்றால், அதாவது அரபு நாடுகளுக்கு, ஒரு பெண்ணை பார்ப்பதையோ கூர்ந்து கவனிப்பதையோ அநாகரிகம் என்பார்கள். இங்கு நாம் ஒரு பெண்ணை பார்க்கலாம், பேசலாம், தொடாமல் இருக்கும் வரை அநாகரிகம் இல்லை என்பார்கள். ஆகவே வரவேற்கும் பொழுது தொடாமலே வணக்கம் என்போம். மேற்கத்திய நாடுகளில் சாதாரண